Dim dum da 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 dim da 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 dim dum da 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 dim da da dim dum da da dim dum da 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 dim da da da.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நீங்க அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யக்கூடிய பூஜை வழிபாடு முறையை தான் பார்க்க போறீங்க. வசந்த காலத்தின் துவக்க காலத்தை மங்களகரமாக வரவேற்கும் நாளாவும் மகாலட்சுமியின் அருளையும் மகாவிஷ்ணுவின் அருளையும் பெறுவதற்கு உரிய நாளாவும் இந்த அக்ஷய திருதியை நாள் கருதப்படுது. கூடவே புதிய துவக்கத்திற்குரிய நாளாவும் நல்ல விஷயங்களை வரவேற்கும் நாளாவும் இந்த அக்ஷய திருதியை நாள் இருந்துட்டு இருக்கு. இந்த நாள்ல மங்களகரமான பொருட்களை வாங்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த நாள்ல முக்கியமா நாம செய்ய வேண்டியது நம்ம வீட்டுல பூஜை வழிபாடுகள் செய்யணும். நம்மால முடிஞ்ச அளவுக்கு தான தர்மங்களும் செய்யணும். இந்த நாள்ல நாம பூஜை வழிபாடு செய்யறதுனால மகாவிஷ்ணுவின் ஆசீர்வாதங்களோட லட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதமும் கூடவே குபேர பகவானுடைய ஆசீர்வாதங்களையும் பெறலாம். மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளை ஒவ்வொருவரும் பெறணுங்கிறது தான் இந்த அக்ஷய திருதியை பண்டிகையின் முக்கிய நோக்கம். இந்த நாள்ல அதிகாலையிலேயே நீராடி ஸ்ரீமத் நாராயணனின் நாமங்களை சொல்லி லட்சுமி தாயாருடைய நாமங்களையும் சொல்லி புதிய செயல்களை தொடங்கணும். நம்ம வீட்டுல வழிபடும் போது நாம நம்ம பூஜை அறையிலையும் வழிபடலாம். இல்லைன்னா நாம இந்த மாதிரி ஒரு மணப்பலகை மேல சிவப்பு இல்லைன்னா மஞ்சள் நிற வஸ்திரத்தை விரிச்சு இந்த மாதிரி மேடை அமைச்சுக்கணும். மேடை அமைச்சு மேடை மேல நான் முதல்ல வந்து லட்சுமி தாயாருடைய படம் வச்சிருக்கேன். நீங்க வந்து பெருமாளும் லட்சுமியும் சேர்ந்து இருக்கிற மாதிரி படம் இருந்தாலும் வச்சுக்கலாம். இல்லைன்னா லட்சுமி குபேரருடைய படம் கூட வச்சுக்கலாம். எந்த ஒரு வழிபாட்டா இருந்தாலும் நம்ம முதல்ல வணங்க வேண்டியது விநாயகர் பெருமான். அதனால விநாயகருடைய சிலை இருந்தா வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள்ல விநாயகர் பிடிச்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நாள்ல வந்து குபேர பகவானை வழிபடுறது ரொம்பவும் விசேஷம். குபேர பகவான் வந்து நிதி கலசங்களை லட்சுமி தாயார் கிட்ட இருந்து பெற்ற நாள் வந்து இந்த நாள். அதனால லட்சுமி குபேரருடைய சிலை இருந்தா வச்சுக்கோங்க. இல்ல படம் இருந்தா கூட நீங்க வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மனை மேல ஒரு வாழை இலைய போட்டுக்கணும். அது மேல வந்து பச்சரிசிய 3 கைப்பிடி போட்டு ஸ்ரீங்கிற லட்சுமிக்குரிய மந்திரத்தை வந்து இந்த அரிசி மேல எழுதிக்கணும். இது வந்து லட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரம். அதனால இந்த நாள்ல வந்து நாம இந்த மந்திரத்தை எழுதுறது ரொம்ப ரொம்ப விசேஷமாகும். இந்த அரிசி மேல கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நாம வந்து கலசத்துக்கு ஏற்பாடு செய்யணும். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பித்தளை இல்லைன்னா செம்பு இல்லைன்னா வெள்ளியில இந்த மாதிரி ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து செம்பாலான அஷ்டலட்சுமி சொம்பு எடுத்திருக்கேன். இந்த சொம்புல வந்து சுற்றிலும் வந்து பொட்டு வைக்கணும். இதுக்கு வந்து அரகஜா, புனுகு, சந்தனம், மஞ்சள் இதையெல்லாமே சேர்த்து பொட்டு வச்சு அதுக்கு மேல குங்குமம் வச்சுக்கோங்க. ரொம்பவும் வாசனையா இருக்கும். இப்போ இந்த கலசத்துக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிட்டிகை மஞ்சள், ஒரு சிட்டிகை குங்குமம் போட்டுக்கணும். இதுக்கப்புறம் 5 ஏலக்காயும் 5 லவங்கமும் போட்டுக்கோங்க. ஏலக்காய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா பச்சை நிறத்துல இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி கிராம்பும் பாத்தீங்கன்னா நல்லா அந்த மொட்டெல்லாம் உடையாம முழுசா இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நசுக்கி போட்டு கொஞ்சம் ஜவ்வாதும் போட்டுக்கோங்க. நான் வந்து ஜவ்வாது போடுறத வீடியோ எடுக்க மறந்துட்டேன், நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டு கொஞ்சமா பன்னீரையும் ஊத்திக்கலாம். இப்போ இந்த கலசத்துக்கு தேவையான எல்லாமே ரெடி ஆயிருச்சு. இந்த கலசத்தை வந்து அப்படியே வாழை இலை மேல இருக்கிற இந்த அரிசி மேல எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் இந்த கலசத்து மேல வந்து இந்த மாதிரி 5 மாவிலை வச்சுக்கோங்க. மாவிலை கிடைக்கலன்னா நீங்க வந்து வெற்றிலை கூட இந்த மாதிரி 5 இலை வைக்கலாம். அந்த கலசத்துல ஒரு சிகப்பு நிற பூவையும் வச்சுக்கோங்க.
இந்த கலசத்து மேல வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கணும். இந்த தட்டு வந்து செம்பு, பித்தளை இல்லைன்னா வெள்ளியில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. இந்த தட்டு மேலேயும் வந்து கொஞ்சம் அரிசி போட்டுக்கோங்க. இந்த அரிசி மேல கொஞ்சம் மஞ்சளும் குங்குமமும் போட்டு 1 ரூபாய் நாணயத்தை வச்சுக்கோங்க. அதுக்கு மேல வாசனை உள்ள மல்லிகை பூவை துவிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மகாலட்சுமி தாயாருடைய சிலை இருந்தா இந்த அரிசி மேல வச்சுக்கோங்க. இந்த நாள்ல நீங்க புதுசா ஏதாவது தங்கம் வாங்கியிருக்கீங்கன்னா இப்போ இந்த தட்டு மேல இருக்கிற அரிசியில வந்து நீங்க அதையெல்லாம் வைக்கலாம். இந்த கலசத்திலையும் இந்த மாதிரி வாசனை உள்ள மல்லிகை பூவை சுத்திக்கோங்க. தங்க நகைகள் வந்து புதுசா தான் வாங்கி வைக்கணும்னு இல்ல, வீட்டுல இருக்கிற பழைய நகையை கூட தண்ணீர்ல நல்லா அலசிட்டு அதை வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி நீங்க வந்து இந்த தட்டு மேல வைக்கலாம். இதுக்கப்புறம் நாம வந்து இந்த மாதிரி ஒரு தட்டுல அக்ஷதை போட்டு அதுக்கு மேல வந்து நாம காமாட்சி அம்மன் விளக்கு இல்லைன்னா வேற ஏதாவது விளக்கு இருந்தா வச்சுக்கலாம். இந்த நாள்ல தான் மகாலட்சுமி தாயார் திருமால் மார்பில நீங்காமல் இருப்பதற்காக சிறப்பு வரம் பெற்ற நாள். அதனால இந்த மாதிரி திருமாலும் தாயாரும் இருக்கிற மாதிரி விளக்கேத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதுல வந்து கண்டிப்பா நெய் தீபம் தான் ஏத்தணும். அதனால இந்த ஒரு விளக்குக்கு மட்டுமாவது நெய் ஊத்தி விளக்கேத்திக்கோங்க. பஞ்சு திரி 2 திரிய வந்து ஒன்னா திரிச்சு இதுல போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி படி இருந்தா அதுல வந்து முழுசா நெல் இல்லைன்னா அரிசி இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க. இது மேல கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் போட்டுக்கோங்க. இந்த நன்னாள்ல தான் அன்னபூர்ணி தாயார் அவதரித்ததா புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதனால இந்த மாதிரி அன்னபூர்ணி தாயாருடைய சிலை இருந்தா வச்சு வாசனை உள்ள மலர்களால அலங்கரிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த நாள்ல நாம முக்கியமா முதல் விஷயமா வாங்க வேண்டியது மஞ்சள் குங்குமம். இந்த மாதிரி 2 கிண்ணங்கள்ல நிரப்பி வச்சு லட்சுமி தாயார் முன்னாடி வச்சிருங்க. அதுக்கு அடுத்ததா நாம இந்த நாள்ல வாங்க வேண்டியது மகாலட்சுமி தாயாரின் அம்சமா கருதப்படுற கல்லுப்பு. இதையும் வந்து புதுசா வாங்கி ஒரு கிண்ணத்துல போட்டு இந்த மாதிரி முன்னாடி வச்சிருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துவரம் பருப்பு. இது வந்து செல்வம் மற்றும் வளத்தின் அடையாளமா காணப்படுறதுனால இந்த நாள்ல நாம துவரம் பருப்பு வாங்குறது ரொம்பவும் அதிர்ஷ்டம் வாய்ந்ததா கருதப்படுது. அதுக்கப்புறம் இனிப்பு வகையில பாத்தீங்கன்னா வெல்லம் வாங்கி இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துல வச்சுக்கலாம். குபேர பகவானுக்கு ஏத்துறதுக்காக நான் வந்து இந்த மாதிரி அஷ்டலட்சுமி குபேர விளக்கு வந்து வாங்கி வச்சிருக்கேன். அதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ஒரு தட்டுல அக்ஷதை போட்டு இந்த விளக்கையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பெருமாள் குபேர விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு தட்டுல அக்ஷதை போட்டு இதையும் வச்சுக்கலாம். இந்த விளக்கெல்லாம் இருந்தா நீங்க ஏத்தி வைங்க, இல்லைன்னா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கும் ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு மட்டுமே ஏத்தி வச்சு கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். அக்ஷய திருதியை அன்று லட்சுமி படத்துக்கு ஒரு முழம் பூ வாங்கி போட்டு மனதார பிரார்த்தனை செய்தாலே போதும், கனகதாரை நிச்சயமா உங்க வீட்டுல செல்வம் பெருக செய்வாள். இந்த ஆண்டு அதாவது 2025ஆம் ஆண்டு அக்ஷய திருதியைங்கிறது ஏப்ரல் 30ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை ரெண்டும் சேர்ந்து வரும் நாள்ல இந்த ஆண்டு அக்ஷய திருதியை அமைந்திருக்கு. தட்டுல அக்ஷதை பரப்பி ஒரு பெரிய மண் அகல் விளக்குல வந்து மஞ்சள் நல்லா தடவி குங்குமம் போட்டு வச்சுக்கணும். அன்றைய நாள்ல புதுசா கல்லுப்பு வாங்கிட்டு வந்து இந்த அகல் விளக்கு முழுக்க நிரப்பிக்கணும். அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இன்னொரு சின்ன அகல் விளக்கு எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா மஞ்சள் தடவிட்டு குங்குமம் போட்டு வச்சுக்கணும். இந்த அகல் விளக்கை வந்து உப்பு மேல வச்சுக்கலாம். அதுல கொஞ்சம் அக்ஷதை போட்டு இன்னொரு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டிருக்கேன். இதை வந்து அது மேல வச்சுக்கலாம். இந்த தீபம் நம்ம வீட்டுல ஏத்துறதுனால மகாலட்சுமி அருள் கிடைக்கும். சகல ஐஸ்வர்யங்களும் பெருக உப்பு தீபம் நாம ஏத்தலாம். இந்த தீபம் ஏத்துறதுனால பண பற்றாக்குறை இருந்தா அது எல்லாமே போக்கி நல்ல வருமானம் உண்டாகும். இதுக்கப்புறம் ஒரு தட்டுல பச்சரிசி பரப்பி அக்ஷய பாத்திரத்தை இதுல வந்து வைக்க போறோம். காசியில கடும் பஞ்சம் ஏற்பட்ட போது அன்னபூர்ணி தாயார் அவதரித்து தன்னுடைய அக்ஷய பாத்திரத்திலிருந்து அள்ள அள்ள குறையாமல் அனைவருக்கும் அன்னத்தை வாரி வழங்கி அனைவருடைய பசிப்பினையை தீர்த்ததும் இந்த நாள் தான். வனவாச காலத்துல பாண்டவர்கள் அக்ஷய பாத்திரம் பெற்றது இந்த அக்ஷய திரிதியை தினத்துல தான். அக்ஷய பாத்திரம் எப்படி வந்து முறையா வைக்கணும்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து ஒரு பதிவு போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த பூஜையை உங்க பூஜை அறையில செய்தாலும் சரி, இந்த மாதிரி மேடை அமைச்சு செய்தாலும் சரி, நல்ல நறுமணம் கொண்ட பூக்களை வச்சு அலங்கரிச்சுக்கோங்க. விநாயகரையும் குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சு விஷ்ணு பகவானையும் லக்ஷ்மி தாயாரையும் வேண்டி விளக்கை ஏத்திக்கோங்க. இந்த நாள்ல புதுசா கல்லுப்பு வாங்குறதோட குண்டு மஞ்சளையும் கையோட வாங்கிக்கோங்க. நமக்கு இருக்கும் தடைகளை எல்லாமே அகற்றி நம்மை மேலும் மேலும் முன்னேற வைக்கக்கூடிய சக்தி வந்து குண்டு மஞ்சளுக்கு உண்டு. அதனால எப்பவுமே வந்து குண்டு மஞ்சளை பூஜை அறையில இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கொம்பு, பூ, பழம், நைவேத்தியம் இது எல்லாமே வைக்கணும். லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த மங்களகரமான எல்லா பொருளுமே வைக்கலாம். இந்த நாள்ல பழங்களை முடிஞ்சா ஒரு 5 விதமான பழங்களை வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு அன்றாடம் வந்து தண்ணீர் முக்கியமா தேவைப்படுற ஒரு விஷயம். அதனால கட்டாயமா பஞ்சபாத்திரத்துல தண்ணீர் வைக்கணும். நைவேத்தியத்துக்கு பால் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு வெள்ளை நிற பிரசாதத்தை வச்சு வணங்கிக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு பசும் பாலும் உலர் திராட்சையும் வச்சிருக்கேன். வழிபாடு செய்யும் போது முதல்ல விநாயகர் வழிபாடு செய்யணும். விநாயகருக்கு தூப தீபம் காட்டி பூக்களையும் அக்ஷதையும் போட்டு இந்த நாள்ல நாம நிதி கணபதி மூல மந்திரமும் லக்ஷ்மி கணபதி மூல மந்திரமும் படிக்கிறது வாழ்க்கையில ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நிதி கணபதி மூல மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் வக்ரதுண்டாய ஹீம். லக்ஷ்மி கணபதி மூல மந்திரம் பாத்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் கம் சௌமியாய கணபதே வரவரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. இந்த பொன்னான நாள்ல வந்து இந்த ரெண்டு மந்திரத்தையும் வந்து 1008 முறை உச்சரிக்கிறதுனால வாழ்க்கையில விரைவான முன்னேற்றத்தை அடையலாம். அதை தொடர்ந்து நாம தூபம் காட்டி வழிபாடு செய்யணும். மகாலட்சுமிய மனதார வேண்டி கலசத்துல தாயார எழுந்தருளும்படி பிரார்த்தனை செஞ்சுக்கணும். அடுத்ததா லக்ஷ்மி மந்திரமான ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண நமஹ இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்கிறது மூலமா நம்முடைய வாழ்க்கை செல்வ செழிப்பா மாறும். அது மட்டும் இல்லாம இந்த அக்ஷய திருதியை அன்று நம்ம வழிபடக்கூடிய அன்னையும் லக்ஷ்மி தேவி தான். இந்த மந்திர வழிபாடு வந்து பெருத்த யோகத்தை கொடுக்கும். அதே போல இந்த தினத்துல வந்து மகாவிஷ்ணுவின் மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமஹ இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறது மூலமா நம்முடைய வாழ்க்கையில இருக்கும் தடைகள் எல்லாமே நீங்கி வாழ்க்கையில அமைதி பெருகும். அது மட்டும் இல்லாம அனைத்து வெற்றிகளும் கிடைப்பதற்கு விஷ்ணு பகவானுடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும்.
இந்த நாள்ல நாம குபேர மூல மந்திரம், குபேரன் துதி, குபேர காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுறதுனால பணவரவு அதிகரித்து செல்வம் பெருகும். பூஜை வழிபாடு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் கலசத்துக்கும் மற்ற விளக்குகளுக்கும் அக்ஷதை போட்டு வணங்கிக்கோங்க. இந்த மந்திரங்கள் கூடவே துர்கை மந்திரத்தையும் சொல்லணும். ஓம் தும் துர்கையே நமக. துர்கா தேவி இந்த பிரபஞ்சத்துடைய காவல் தேவியா கருதப்படுற ஒரு தேவி. அக்ஷய திரிதியை அன்று இந்த துர்கை மந்திரத்தை சொல்றதுனால நம்முடைய எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி எதிரிகள் தொல்லை இல்லாம மனதைரியம், வலிமை இவற்றோட செல்வ செழிப்பாவும் வாழக்கூடிய யோகத்தையும் அருள்வார். இது கூடவே இந்த நாள்ல லக்ஷ்மி ஸ்துதி, லக்ஷ்மி அஷ்டகம், கனகதாரா ஸ்தோத்திரம் படிக்கலாம். ஏப்ரல் 29ஆம் தேதி இரவு 8:49 மணிக்கு துவங்கி ஏப்ரல் 30ஆம் தேதி மாலை 6:41 மணி வரைக்கும் இந்த திருதியை திதி இருக்கு. காலை 9:30 மணியிலிருந்து 11:30 மணி வரைக்கும் நமக்கு நல்ல நேரம் இருக்கு. அதே மாதிரி மாலை நேரத்துல பாத்தீங்கன்னா 4:30 மணியிலிருந்து 5:30 மணி வரைக்கும், அது கூடவே 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் கௌரி நல்ல நேரமும் இருக்கு. அன்றைய நாள்ல இரவு 8:30 மணி வரைக்கும் ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கு. அமிர்த யோகமும் சித்த யோகமும் கூடிய சுப நாள். இந்த சுப முகூர்த்த நேரங்கள்ல நீங்க தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களை வாங்க ரொம்பவும் சிறந்த நேரமா இருக்கும். இந்த நாள்ல விரதம் இருக்கும் முறைன்னு பாத்தீங்கன்னா அக்ஷய திருதியை நாள்ல உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. நீங்கள் விரும்பும் பட்சத்துல திரவ ஆகாரம் அருந்தி விரதம் இருக்கலாம். அதுவும் உங்களுடைய உடல் நலத்தை பொறுத்து நீங்க இருந்துக்கலாம். இந்த நாள்ல மங்கள பொருட்களை வாங்குறது மட்டுமே இல்லாம முடிஞ்ச அளவுக்கு பொருட்களை தானமும் செஞ்சு அன்னை மகாலட்சுமியின் அருளால அளவற்ற செல்வம் பெற்று நலமா வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த பதிவை இங்கேயே முடிச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Re no re na re na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim.